வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். எதை வாங்கட்டும்?
ஏய் வாங்க உட்காருங்க.
இப்போ வாங்க வாங்கண்ணா
வணக்கம் அதெல்லாம் சொல்றதே சொல்றது இல்லையா?
வாங்க. நாங்களும் நான் வந்து வியாபாரி வியாபாரி.
நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? நீங்க யாருங்க?
நான் ஆகிரு, நான் வியாபாரி தான் இருந்தா.
நீங்க யாருங்க?
மத்தியில கேடினே, மத்தி நல்லா கேடி.
நான் வந்து வியாபாரம் கருவா பார்த்துருக்கிறேன், கருவாடு வியாபாரம்.
வியாபாரம் பாக்குறீங்க. என்னது? கருவாடு வியாபாரம்.
ஆமாம்.
கருவாடு வியாபாரம் பாக்குற உங்களுக்கு மேடையில என்ன வேலை?
நானும் கூவி விற்று பார்த்தேன், ஒன்றும் சரியாக ஒன்றும் வியாபாரம் ஒன்றும் சூட்டிக்க எல்லாமே மட்டன் சிக்கன்லாம் போட்டு சாப்பிட்டு விட்டாங்க. வியாபாரம் ஒன்றும் ஓட மாட்டேங்குது.
ஓட மாட்டேங்குது.
இப்படி மைக்கில் கத்தனை முடிச்சுக்க, மைக்கை போட்டு கத்தனை வியாபாரம் புழுப்புன்னு ஓடிட்டு இருக்கும்ல, இல்லை அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்ல.
புழு புழுன்னு புழு புழுன்னு.
அது இந்த கருவாடு வேணாம், கெண்டை கருவாடு, கெண்டை கருவாடு, கெளுத்து கருவாடு, இது கருவாடு, கெண்டை கருவாடுமா, கெண்டை கருவாடு, கெளுத்து கருவாடு, இந்த கருவாடு, புது கருவாடு.
என்னென்ன கருவாடு வச்சிருக்கீங்க? என்னென்ன கருவாடு வச்சிருக்கீங்க? கெண்டை கருவாடு, கழுத்தி கருவாடு, புளுத்தி கருவாடா? கெண்டை கருவாடு, கெண்டை கருவாடு, கழுத்தி கருவாடு, புண்ணருவாடு. என்ன கருவாடு சொல்ற? புது கருவாடுன்னா அதை நான் பார்த்ததே இல்லையே.
நேற்று தான் இறக்கின கருவாடு, அதான் புது கருவாடு.
எங்க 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 அந்த கருவாட்டை காட்டுங்களே.
ஆ ஆ செத்துருவேன் இன்னைக்கு. ஆ ஏன் இந்த ஓட்டு தட்டு தட்டாட்டி தான் காமிக்காட்டி என்ன, இந்த தட்டு போட்டு நெட்டு நெட்டுன்னு.
அந்த புது ஏன் உங்களுக்கு ஆம்பளை கேட்டமே கோவம் வருது?
அப்புறம் நான் வேற மாதிரியா
அது என்னங்க ஒரு சைடு மீஸ் அப்படி இருக்கு, ஒரு சைடு இப்படி இருக்கு.
அதை அப்பப்போ வரைஞ்சிக்குவேன். 6 மாதம்.
அந்த புது கருவாடை காட்டுங்களே.
உனக்கு என்ன கருவாடு வேணும்? என்னது இந்த வாரு இமிசேடா அவங்களோட எனக்கு அவனுக்கு குஞ்சு கருவாடு வேணுமா தான்.
யோ, நான் என்ன கருவாடு கேட்டேன்? புது கருவாடு கேட்டேனா இல்லையா?
ஆமாம், உள்ளே வச்சிருக்கிறேன், உள்ளே வச்சிருக்கிறேம்மா, உள்ள மூட்டையில் வச்சிருக்கிறேன்.
கருவாடை கொண்டா. எது உள்ள வச்சிருக்கிற? எது உள்ள வச்சிருக்கிற? உள்ள வச்சுட்டு யார புடிச்சு விட்டு?
ஆனால் உமா தான் கேட்குறேன், அப்படி உமா கேட்குறேன்.
யார புடிச்சிட்டு? யோ வந்த ஊம கேட்டனா?
வேற என்ன?
ஊம சொல்றேன்னு சொல்லலாம்.
ஏ என்ன கேட்டான்னு தெரியும், என்ன எதுக்கு கேட்டான்னு தெரியும். அது கீ துணிதா, அது உள் துணி, உள் துணி, முறுக்காத முறுக்காத முறுக்காத.
ஏய்
அண்ணே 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 அண்ணே, பேசுறதெல்லாம் ரைட்டு, சத்தம் இல்லாம பேசுங்கண்ணே.
என் துணியை போட்டு முறுக்கிற புள்ள முறுக்காத. அது ஏன் துணி வான் துணி காலையில் ஊமுனியா?
ஏன் ஊம்புடி ஊமுனியா
ஒரு பொம்பளை பொண்ணு பொறுமையாக போயிட்டு இருக்கிறேன். ஆமாம் போட்டு ஆஹா ஜவ்.
ஏத்துனா தெரிய முடியும். நீங்க வியாபாரம் பார்க்க வந்தீங்க.
அம்மா அம்மா
நீங்க வியாபாரம் பார்க்க வந்தீங்க. சரி, வியாபாரம் பார்த்துட்டீங்களா பார்க்கலையா?
துணியை விட்டு பேசலாமே, துணியை விட்டு பேசலாமே.
எதை விட்டுட்டு?
மூணு கிளம்பணே.
என்ன துணி மட்டும் தான் மாட்டுச்சா இல்ல வேற எதுவும் மாட்டிருச்சா?
அது கீழ் துணி மாட்டிருச்சுடா.
ஐயோ
பிடிக்கிற புள்ளடா, பிடிக்கிற புடிச்ச புள்ளடா, நிஜமா புடிச்சிட்ட புள்ளடா.
ஆ ஏ மசே ரெடி பண்ணி வச்சு வந்திருக்காப்புல. காலைல போய் வேலை இருக்கு வேற.
இப்ப சொல்ற பேரை நீ க்ளோஸ் அப்ல எடுக்கிற ஒரு பேர் சொல்வாரு.
காலை வாரி விட்றான், எப்படி உட்காருக்க? அப்படியே காலை தூக்கி விட்றான்.
அது வந்து போச்சுடா, பேசாம இருடா. நீ வேற பார்த்தா ஆலயம் பண்ணி போடுற. இங்க பாரு, பொம்பளை பிள்ளை.
இங்க இருங்க, ஒரு வியாபாரி ஆச்சுன்னு மரியாதையா பேசிட்டு இருக்கேன்.
நானும் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
நீங்களும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு.
மரியாதை கொடுத்து நீ வாங்கிக்க.
ஏய், உனக்கு என்ன பிரச்சனை?
இங்க பாரு, என்ன உனக்கு என்ன?
உனக்கு என்னங்கிற? என்னங்கிற? என்ன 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 ஆம்பளைக்கு என்ன?
என்னைக்கு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பழக்கம்.
ஆ மாதிரி மத்தியில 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 போனேன்.
ஆம்பளைக்கு என்ன? ஆம்பளைக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்கா?
ஊர்ல நாலு ஆம்பளையில வாங்கினேன்.
திருப்பி கூலி பண்ணி விட்டுருவே பாத்துக்க. நான் நல்ல பிள்ளையா? நீ பொத்துடா. பொத்துறியா?
இப்ப எந்திரிக்காததா,
அப்பவே சொன்னேன், ஐயா ஐயா கல்யாணம் சொன்னேன், பொம்பளை பிள்ளை டான்ஸ்கார பிள்ளை கூட்டி வர சொன்னேன்.
என்னன்னு
ஒண்ணு கீச்சுனியை பிடிக்கல, மேச்சுனியை பிடிக்கிற.
நீ என்னைய போட மாட்டேன்னு எனக்கு தெரியும்யா.
ஆனா வச்சுட்ட பிள்ளைடா தம்பி கிளம்புனி.
நீ என்னைய போட மாட்டேன்னு எனக்கு தெரியும்யா.
அடிச்சு வரட்டும் மத்தியில போட்டு. ஊர்ல நாலு ஆம்பளையில வாங்கினேன்.